நேர வீட்டுக்குள்ள வந்து லட்டு லட்டுங்கிறா. இந்த பார், எனக்கு இருக்கிறது 2 லட்டு தான். அது 2 பசங்க தான். ஒரு பெரிய லட்டு, ஒரு சின்ன லட்டு. உனக்கு யாரை கூப்பிடணும்? பெரிய லட்டுயா சின்ன லட்டுயா?
அப்பா, அப்ப நானு?
ஐயோ, நீ என்னோட செல்ல கருப்புட்டிமா.
ஏங்க என்னங்க இது, ஏன் முன்னாடியே அந்த பொண்ணை கொஞ்சுறீங்க?
இத பார், உன் முன்னாடி நான் இவளை கொஞ்சலாம், ஏன்னா இவ என் பொண்ணு. ஆனா இவன் முன்னாடி ஒன்ன நான் கொஞ்ச முடியாது, தப்பா போயிடும்.
அப்ப என் நாத்தனாரா? ஹாய்
ஹாய். அப்பா, யாருப்பா இவங்க? என்ன நாத்தனார்னு கூப்பிடுறாங்க?
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? நானா இவங்களை கூட்டிட்டு வந்தேன். வந்ததுலேருந்து லட்டு லட்டுங்கிறா. சீக்கிரம் போய் 2 அண்ணங்களையும் கூட்டிட்டு வா போ.
சரிப்பா.
சீக்கிரம் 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 கூட்டிட்டு வாங்க.
ஏய், என்ன சீக்கிரம்? வேற எங்கேயாவது கால் ஷீட் கொடுத்துருக்கியா? மீட்டர் போட்டிருக்கியா?
இல்ல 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 இல்ல, இன்னைக்கு ஃபுல் டே இங்கதான் இருக்க போறேன்.
அரைக்குறை கால் ஷீட்லாம் கிடையாது. ம்
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாண்ணே.
என்னாச்சு? ஏன் அப்படி கத்திட்டு இருக்க?
உள்ள போய் நீங்களே பாருங்க என்ன நடக்குதுன்னு.
அப்படி என்ன நடக்குது உள்ள?
ம் பாத்தியா, 2 லட்டு வந்து நிக்குது. பெரிய லட்டு, சின்ன லட்டு. எது உன்னோட லட்டு?
ஹேண்ட்ஸமா அழகா தாடி வச்சிட்டு இருக்காரே, அவர்தான் என் லட்டு.
முடியோட லட்டா? வாயில குத்துமே.
ஏய், யார் நீ?
யாருன்னு கேக்குறா?
ஐயோ, என்ன போய் யாருன்னு கேட்டாரு? கொஞ்சம் தள்ளுங்க.
ஐயோ,
இந்த கொடுமையை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? எங்க சொல்லுவேன்? எப்படி சொல்லுவேன்?
யாரு தெரியலடா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா, ஊர் பஞ்சாயத்து அண்ணங்கிட்ட தான் வருது. இதெல்லாம் இங்கே தான் சொல்லணும். சொல்லு.
ஆமா, எங்க சொம்பு? நீ கேளுமா நியாயத்தை.
பொண்டாட்டி சரியில்லைன்னு பொழுது சாயறப்பெல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு என் வீட்டுக்கு வருவீங்களே, அத மறைக்கிறீங்களா இல்ல மறுக்கிறீங்களா?
ஏய், யாரா இவ? உண்மைய சொல்லு. பொம்பளை விஷயம் வெள்ள தெரிஞ்சா நம்ம குடும்பத்துக்கே அவமானம் ஆயிடும். சொல்றா.
ஆமா சார், தினமும் ரகசியமா என் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தாரு.
ஐயோ, இப்ப என்னடா சொல்ற?
ஐயோ அப்பா, இது யாருன்னே எனக்கு தெரியாது.
ஆ,
ஏய், ஒழுங்கு மரியாதை வெளியே போ.
என்னங்க நீங்க இப்படி பொசுக்குன்னு வெளியே போக சொல்லிட்டீங்க? இப்ப என்ன உங்க பிரச்சனை? உங்க பொண்டாட்டி வீட்டுல இல்ல, நான் யாருன்னு ஓப்பனா ஒத்துக்கிட்டேன். என்ன உங்க பொண்டாட்டின்னு ஏத்துக்க வேண்டியதானே?
என்னம்மா நீ பொண்டாட்டியா ஏத்துக்கோ பொண்டாட்டியா ஏத்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்க? நீ என் பையனோட வாழ்ந்தேங்கிறதுக்கு ஏதாவது ஒரு அடையாளம் சொல்லு.
அடையாளமா?
ஞாபகம் இல்லையா? தெரியலையா?
அடையாளம்னா?
அடையாளம்னா அது கையில் காலில் ஆறாவது விரல் இல்லை மச்சம் இருக்கும் இல்லையா? என்ன யோசிக்கிற? பார்க்கவே இல்லையா? மச்சம்மா, மச்சம்னா இங்க கருப்பா இருக்குமேம்மா.
அவரோட இடது பக்கம் இடுப்புல கருப்பா ஒரு மச்சம் இருக்கு.
என்ன கரெக்டா சொல்றா?
ஐயோ பார்த்துட்டியா?
ஏய் ஆமா மச்சம் இருக்கு, அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ, அவன் பிறந்த போது நான் பார்த்தது, என் சம்சாரம் பார்த்தா. இப்ப சம்சாரம் உயிரோட இல்லை. அப்புறம் இந்த பிரபுவுக்கு பிரசவம் பார்த்த நர்ஸு பார்த்தாங்க. ஆனா அந்த நர்ஸு நீயா இருக்க சான்ஸ் இல்லை. அதனால நான் உன்னை நம்புறேம்மா.
அப்பா, என்ன இதெல்லாம்? எவ்வளவு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்து பெணாத்திட்டு இருக்கா, நீங்களும் நம்பிட்டு இருக்கீங்க.
அம்மா நீ கொஞ்சம் சும்மா இருமா.
என்ன பாசம்.
மாமா நீங்க என்ன நம்புறீங்கல்ல, எனக்கு அது போதும்.
நான் நம்புறேம்மா.
இந்த வீட்ல சாமி ரூம் எங்க இருக்கு?
ஐயோ புல்லரிக்குதுமா.
எதுக்கு?
ஏய் எதுக்கா? இவன் அவன் பொண்டாட்டி இல்லைன்னு கற்பூரத்தை சத்தியம் பண்ண போறானா? அவன் நம்ம வீட்டுக்கு வாழ வந்த ரெண்டாவது மருமகம்மா.
மாமா நீங்க என்ன நம்புறீங்கல்ல, எனக்கு அது போதும் மாமா.
சொல்லுமா.
நான் போய் விளக்கேத்துட்டுமா?
இன்னைக்கு வேண்டாம்மா, இன்னைக்கு பிரபுவுக்கு நாள் நல்லா இல்லை, நாளைக்கு விளக்கேத்தேன்.
அப்பா, இதெல்லாம் ரொம்ப டூ மச் பா.
என்னடா டூ மச்? நீங்க பண்ண எல்லா அயோக்கியத்தனத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இந்த பொம்பளை விஷயத்தை மட்டும் என்னால் டாலரேட் பண்ண முடியாது. வாயை பொத்திட்டு போ.
மாமா உங்களுக்கு ரொம்ப நன்றி மாமா.
என்னம்மா? நல்லா இருமா.
நான் உங்களுக்கு சூடா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ரொம்ப சந்தோஷம்மா.
சரிங்க மாமா.
முதல் தடவையா போறேன், வலது காலை வச்சு கிச்சனுக்குள்ள போமா.
சரிங்க மாமா.
அடாடாடாடாடா கஸ்தூரி பாத்தியா, சின்ன மருமக சின்னதா ஒரு காஃபி போட்டு எடுத்துன்னு வர போறா. இதை வருமா ஸ்ட்ராங் காஃபி, சக்கரை கொஞ்சம் குறைச்சலா இருக்கட்டும்.
ஓகே மாமா.
அங்க ஒரு சின்ன ஸ்பூன் இருக்கு பாரு, அதை எடுத்துக்க.
சரிங்க மாமா. ஓகே மாமா.
சின்ன மருமக இல்லையா, அதான் சின்ன ஸ்பூன்ல சக்கரை.
அப்பா,
உனக்கும் காஃபி வேணுமா? வேணாமா?
ஒரு 2 நிமிஷம் மாமா.
வாமா.
டேய், இங்க வந்து ஆ வாங்கிக்கோ வா.
அம்மா போர் அடிக்குதுமா. தாத்தா வீட்டுக்கு எப்பமா போவோம்? சீக்கிரமா போலாம்.
முதல்ல உட்காரு. இனிமே இதான் நம்ம வீடு, நாம இங்கதான் இருக்க போறோம். உங்க அப்பாவை நம்பிலாம் நாம அந்த வீட்டுக்கு போக முடியாது.
தாத்தா வேணும், அப்பா பார்க்கணும். அந்த வீட்டுக்கு இப்பவே போலாம் மாமா.
ஏய், உங்க அம்மா அந்த வீட்டுல இருந்து இங்க வந்துட்டா. இனி அப்பா மறுபடியும் அம்மாவை வான்னு கூப்பிட்டாதான் நம்ம அங்க போக முடியும். இல்லைன்னா நம்ம அங்க போகக்கூடாது.
சொல்ல அருளு.
அண்ணி, நீங்க பாட்டுக்கு அங்க போயிட்டீங்க. இங்க எவ்வளவு ஒருத்தி பிரபுவோட பொண்டாட்டின்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்து காஃபி போட்டுட்டு இருக்கா.
என்னது, பிரபுவோட பொண்டாட்டின்னு வந்திருக்காளா? யார் அவ? எங்க இருந்து வந்திருக்கா?
அம்மா இங்க குடுமா. இருமா. அருளு, என்னப்பா பிரச்சனை?
மாமா, இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு மாமா.
பிரச்சனையா? எனக்கே தெரியாம என்ன பிரச்சனை?
இங்க புஷ்பான்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்து பிரபுவோட பொண்டாட்டி அவன் கூட தான் வாழ போறேன்னு அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீங்க உடனே கிளம்பி வாங்க அண்ணி.
டேய், என் பொண்ணையே வச்சு வாழ துப்பு இல்ல உன் அண்ணனுக்கு, இதுல இன்னொரு பொண்ணா வைடா போன.
மாமா மாமா,
ஏம்மா, இதுக்கெல்லாம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, கம்முனிருமா.
ஏங்க ஏங்க நில்லுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நானே பொண்ணோட வாழ்க்கை பறி போயிட்டு இருக்கேன்னு கவலையில இருக்கேன். எதேதோ ஏத்தி விட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
வாய்மூடுறி. அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ முடியாம தானே என் பொண்ணு இங்க வந்திருக்கா. திருப்பி அந்த வீட்டுக்கு போனா எப்படி போவா? இந்த பாருமா, நீ எதை பத்தி கவலைப்படாதம்மா. உனக்கு பிடிச்ச பீஸா, பர்கரு, பன்னு, ஜாமு எல்லாம் வாங்கி தரமா.
ஏங்க ஏங்க
நீ எல்லாத்தையும் சாப்பிட்டு அம்மா அப்பா கூட சந்தோஷமா இங்கே இரு.
ஏன்பா காலம் பூரா கஞ்சி ஊத்துறதையாப்பா இப்படி பேசுறீங்க?
ஏமா, பெத்தவன் அது என்னோட கடமைம்மா.
ஏங்க இந்த பக்கம் வாங்க. இந்தாடி, உங்க அப்பாவோட பேச்ச கேட்டா உன் வாழ்க்கை அவ்வளவுதான், பாத்துக்கோ. நீ உன் மாமனாரோட கையில விழுவியோ கால்ல விழுவியோ என்ன பண்ணுவியோ தெரியாது. இங்க இருந்து போய் உன் உரிமையை காப்பாத்திக்கோ. கிளம்பு முதல்ல. ஏய், சொல்லிக்கிட்டே இருக்க, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? கிளம்பு நீ.
கங்கா, எம்மாடி கங்கா, ஏமா ஏமா சொல்ற.
ஏங்க நில்லுங்க. அவளே புத்தி வந்து இப்பதான் போயிட்டு இருக்கா. அவளை எதுக்கு கூப்பிடுறீங்க இப்போ? பேசாம வாயை மூடிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆ, வாசனை தூக்குதே.
மாமா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பக்குவமா எல்லாத்தையும் கலந்து கொண்டு வந்திருக்கேன் மாமா. அவங்களுக்கும் எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா. உங்களுக்கு டிகாஷனும் சர்க்கரையும் பத்தலைன்னா எடுத்து போட்டுக்கோங்க.
அடாடாடாடாடாடாடா, என்ன பணிவு, என்ன அடக்கம், என்ன மரியாதை. உனக்கும் கங்காக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. நீ கிரேட்டுமா. பிரபு, அருள், ரெண்டு பேரும் காஃபி எடுத்துக்கங்க. வா வைஷு, எடுத்துக்கோ.
ஏப்பா, அவ தான் உங்களை மாமா மாமான்னு கூப்பிடுறானா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவ கொடுத்த காஃபியை குடிச்சுக்கிட்டு இதுல எங்களை வேற குடிக்க சொல்லிட்டு இருக்கீங்க.
இதுல என்னடா வைக்கும், நான் காஃபி குடிக்கிறேன் அவ்வளவுதானே.
அந்த மருமக மாதிரி இந்த மருமக காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், குடிக்கிறாரு.
ம்,
கொழுந்தனாரே, நாத்தனாரே, வந்து காஃபி எடுத்துக்கோங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் கொண்டு வந்திருக்கேன். நானும் உங்களுக்கு அண்ணி முறைதான்.
ஆமா, சின்ன அண்ணி.
என்னது சின்ன அண்ணியா?
சின்ன அண்ணின்னு கூப்பிட கஷ்டமா இருந்தா சின்னின்னு கூப்பிடுங்க.
அப்ப அவங்க?
கங்கா வந்து முன்னி, முதல்ல வந்த அண்ணி முன்னி.
பா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
டேய், காஃபியே குடிக்காம எப்படி நல்லா இல்லைன்னு சொல்ற? குடிச்சவன் நான் சர்டிபிகேட் கொடுக்குறேன், பிரமாதமா இருக்கு.
அப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க?
கோவப்பட்டாலும் லட்டு முகம் லட்சணமா தான் இருக்கு.
எப்படி அவ ஏன் புருஷனுக்கு பொண்டாட்டியா வந்திருக்கிறவ?
வாடி என் சக்
கொஞ்சம்
வாடி என் சந்திரமுகி.
என்னது சந்திரமுகியா?
நம்ம மாமனார் ஒன்னு அப்படிதானே கூப்பிடுவாரு?
இதை யார் சொன்னது?
நம்ம புருஷன் தான்.
என்னது நம்ம புருஷனா?
தோ இருக்காரே என் லட்டு. சாரி, நம்ம லட்டு.
ஹலோ, அவர் பேரு பிரபு.
புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுறதெல்லாம் எங்க வம்சத்திலே கிடையாது.
ஏய், மரியாதை இங்கிருந்து வெளியே போயிடு.
அடாடாடாடா,
நான் ஏன் போகணும்? நீதான் இவரோட வாழ பிடிக்கலன்னு வெளியில போயிட்டியே.
நான் போனா உடனே நீ வந்துடுவியா?
ஆமா, ஒரு இடம் காலியா இருந்தா வரதான் செய்வாங்க.
Fill in the gap.
ஆமா மாமா,
மாமா, நான் அவர் தாலி கட்டின பொண்டாட்டி மாமா.
அதத்தான் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டியே. நான் தான் அவரோட தாலி கட்டிய இப்பவும் தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டி.
மாமா, என்ன மாமா அது? இவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, நீங்க பாட்டுக்கு பேசாம இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, அது நான் உயிரோடு இருக்கேன் அப்படின்னு அந்த விளம்பரத்தை பார்த்த சந்தோஷத்தில் எனக்கு பேச்சு வரல.
இவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடக்குது, ஒரு வீட்டுக்கு பெரியவரு குத்து கல்லாட்டம் உட்கார்ந்துருக்கீங்க, கேளுங்க.
ஓ, நான் குத்துக்கல்லா உட்காந்துருக்கேன்னு நீ சொல்ற, அப்போ நான் உயிரோடு இருக்கேன்னு நீ ஒத்துக்கிட்ட, சந்தோஷம்.
பா, விளையாடாதீங்கப்பா, இங்க சீரியஸான விஷயம் போயிட்டு இருக்கு.
டேய், உன்னை விட என் நிலைமை ரொம்ப சங்கடமா இருக்குடா. அவ பிரபு இடுப்புல இருக்கிற மச்சம் வரைக்கும் சொல்றாமா.
இத்தனை நாள் இவரோட குடும்பம் நடத்திருக்க. ஏய் தள்ளு, எங்க அந்த மச்சம் காமிங்க, எங்க?
ஏ கங்கா, இப்ப என்ன மச்சமா முக்கியம்? ஏ, இப்பவே போலீஸ் கால் பண்ணி உன்னை உள்ள தள்ளுறேன் பாரு.
போலீஸ்க்கு போறியா? லா தெரியுமா உனக்கு?
இந்த வீட்லயே எல்லா லாவும் இருக்கேம்மா. நான் ஃபாதர் இன் லா, அவன் பிரதர் இன் லா, அவன் சிஸ்டர் இன் லா, நீங்க ரெண்டு பேரும் என்னுடைய டாட்டர் இன் லாஸ்.
ஐயோ மாமா, இவ அந்த லாவ சொல்லல.
ஓ, அந்த லாவா? அட பாவி, டேய், 5 வருஷம் 10 வருஷம் உள்ள தள்ளிடுவாங்களேடா.
10 வருஷம் இவர் உள்ள போயிட்டா நான் என்ன பண்றது?
நீ தான் இந்த வீடே வேண்டான்னு உன் அம்மா வீட்டுக்கு போயிட்ட. வந்ததுதான் வந்துட்ட. டைவர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு போ. இவரை நான் சந்தோஷமா வச்சுக்கிட்டு இந்த வீட்டிலே குடும்பம் நடத்துறேன். உன்ன மாதிரி சர்வீஸ் சென்டர் ஆரம்பி, நகை வாங்கி கொடு, மொய் செய்யணும்னு நொய் நொய்னு நச்சரிக்க மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேர் பத்தி இவ்ளோ மேட்டர் தெரிஞ்சு வச்சிருக்கா. ஏய், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
கைப்புண்ணுக்கு கண்ணாடியாமா? இந்த லட்டு அவகிட்ட எல்லாத்தையும் உளறி வச்சிருப்பான். கரெக்டாடா?
ஐயோ, நானா இல்ல கங்கா.
மாமா, நீங்க ஏன் பக்கமா? தோ இல்ல இவ பக்கமா?
நான் என்னைக்குமே நியாயத்து பக்கம்தான்.
மாமா, எதுக்கு வளவளன்னு பேசிக்கிட்டு? இங்க பாரு, உனக்கு இவருக்கும் தான் செட் ஆகலல்ல. அப்புறம் இவர் யாரோட வாழ்ந்தா உனக்கு என்ன?
கரெக்ட்.
பேசாம நீ உன் அம்மா வீட்லயே போய் இருந்துக்கோ. நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காலம் பூரா காப்பாத்துறேன்.
ஏய்,
ஏய், அதுக்கு நீ வேற ஆளா பாரு.
ம்,
இங்க வாடி, வா வா.
கைய விடு, அத மொத தள்ளி விடுறா. கைய விடு.
அடச்சி விடியா, அவதான் பிடிச்சிருக்கானா நீயும் சேர்ந்து பிடிச்சிருக்க.
நான் எங்க பிடிச்சிருக்கேன்? அவ தான் என்ன பிடிச்சிருக்கா.
வாடி இந்த பக்கம். நான் என் புருஷனை விட்டு பிரிய மாட்டேன்.
அப்படியெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. தாலியே இல்ல, புருஷனா புருஷன்.
அன்னைக்கு நான் கழட்டி போட்ட தாலி எங்க?
சாமி படத்துக்கிட்ட தான் வச்சிருக்கேன்.
நல்ல வேளை அடகு வைக்காம போயிட்டான். ஆனா இப்ப போட்ட புது ரூல்ஸ்ல யாருமே அடகு வைக்க பயப்படுறாங்க. நல்ல நேரம் எடுத்து போட்டுக்கம்மா. போ.
அவர் கட்டின தாலி இது. இப்ப அவர் பொண்டாட்டி நான் சொல்றேன், வெளியே போ.
ம்
அப்ப இனிமே நீங்க தான் குடும்பம் நடத்த போற.
ஆமாடி.
ஓ, கோச்சிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் போக மாட்ட.
நான் ஏன் போறேன்?
அப்படி வா வழிக்கு. அப்படி மட்டும் போனேன்னு தெரிஞ்சதுன்னு வையேன், அடுத்த செகண்டே புஷ்பா இங்க வந்து நிப்பா.
ம்
அதுக்கெல்லாம் அவசியமே இருக்காது, முதல்ல கிளம்பு.
இப்ப போறேன். திரும்பவும் இந்த வீட்டுக்கு வராம இருக்கிறது உன் கையில தான் இருக்கு.
அதெல்லாம் தேவையே இல்ல, தயவு செஞ்சு கிளம்பு.
போம்மா.
ம், நல்ல மாமனார், நல்ல நாத்தனாரு, நல்ல கொழுந்தனாரு, எல்லாத்துக்கும் மேல சொந்த வீடு. எனக்கு இங்க இருந்து போறதுக்கு மனசே வரல, என்னமோ மாதிரி இருக்கு. பேசாம நம்ம ரெண்டு பேரும் இவரோட ஒரே வீட்ல இருந்தா என்ன?
அடி ஓடி.
கங்கா, உனக்குள்ள இவ்வளோ பதிபக்தியா? புல்லரிக்குதுமா. வரும்போது என் பேரை ஆகாஷையும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
ஆமா மாமா, அவசரத்துல மறந்துட்டேன். நான் போய் கூட்டு வரேன்.
போமா போ. பெருமாளே, திருப்பதிக்கே லட்டு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார்கிட்டயும் கேட்க வேண்டியதும் இல்லை. ஒரு பிரச்சனையும் வராது. நான் சொன்னா போதும் அவளுக்கு. சரியா? சரி, நான் வச்சுட்டுங்களா? ஆ,
என்ன பாட்டி, நீ ஆட்டோ ஓட்ட போறியா?
நான் ஒன்றும் ஆட்டோ ஓட்ட போறதில்ல. நீ எங்கே கிளம்பிட்ட?
சுந்தர சார் வீட்டுக்கு அவர் பொண்ணை கொண்டு போய் வீட்டுல விடணும்ல.
முதல்ல அந்த சுந்தரத்தை சாருன்னு சொல்றதை நிறுத்து. எனக்கு கெட்ட கோவம் வரும். அவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? இந்த பாரு, நான் சொல்றதை கேளு. ஒரு பெரிய சவாரி வந்திருக்கு. மாசம் 15,000 ரூபாய் சம்பளம். காலையில 1 மணி நேரம், சாயந்தரம் 1 மணி நேரம், மொத்தம் 2 மணி நேரம் தான் வேலை. அவங்க ஃபோன் நம்பர் தரேன், அவங்க அட்ரஸும் கொடுக்குறேன், நீ போய் அவங்கள பாரு.
பாட்டி, நான் எங்கேயும் போகல. சுந்தரம் சார் வீட்டுக்கு தான் நான் போகணும்.
ஏய், இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். நீ சுந்தரத்தை பழி வாங்க வந்திருக்கியா, இல்ல அவன் வீட்டுக்கு சேவை செய்ய வந்திருக்கியா? முதல்ல எனக்கு அதை தெளிவு பண்ணு.
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் பேசுற?
பின்ன என்ன, பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? இது வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிருக்கியா நீ?
பாட்டி, அதுக்குன்னு நேரம் காலம் வேணும்ல.
என்ன நேரங்காலம் இருக்கு? இல்ல எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியல. அவனை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? ஊர் பூரா தேடி பார்த்தோம்ல. இப்போ லட்டு மாதிரி உன் கையில அவன் சிக்கியிருக்கான். இது வரைக்கும் அவனை எதுவுமே பண்ணாம அவன் வீட்டுல போய் அடிமாடு மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. என்ன அவங்க குடும்பத்துக்கு ஆட்டோ கரியாவே ஆயிட்டியா நீ? உன் அண்ணன் என்னடான்னா அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்கறான், என்ன ஆச்சு சுந்தரத்தை பார்த்தீங்களா, அவனை பழி வாங்கிட்டீங்களான்னு, இல்ல அவனை போட்டுட்டீங்களான்னு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நீ என்னடான்னா அவனை பார்த்துட்டு பேசாமலே இருக்க. இத பாரு, உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பாத்துக்கிறேன். என் பையனும் மருமகனும் இருக்காங்க, நான் அவனை பழி வாங்கிக்கிறேன்.
பாட்டி, காலங்காத்தால தூங்கி எழுந்திருச்ச உடனே ஏன் பாட்டி சண்டைக்கு வர?
நான் சண்டைக்கெல்லாம் வரல. நீ தான் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறியே. இனிமே நீ அந்த வீட்டுக்கு போக கூடாது. உன்னை நான் போக விட மாட்டேன். நானே அந்த சுந்தரத்துக்கு போனை போட்டு, நான் யார் தெரியுமா, உங்களால பாதிக்கப்பட்டவ, உங்களை பழிவாங்கத்தான் மீனாட்சி உங்க வீட்டுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்றேன்.
ஏய் பாட்டி பாட்டி, சும்மா இருக்க மாட்டியா நீ? நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்க. பழி வாங்குறதுன்னா என்ன சாதாரணம்னு நினைச்சிட்டு இருக்கியா?
முதல்ல அந்த சுந்தரத்தை பழி வாங்கணும். அவன் சொத்தை நாம அபகரிக்கணும். அவனை நடு ரோட்டுக்கு கொண்டு வரணும்.
இதத்தான் இத்தனை வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா இதையெல்லாம் நீ செய்யற மாதிரியே தெரியலையே. இனிமே இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் பாத்துக்கிறேன். இல்ல உங்க அண்ணனை நான் வரவழைக்கிறேன். ஒரே நாள்ல எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
பாட்டி, அந்த ஆத்திரம், வெறி, கோவம் எல்லாமே எனக்கும் இருக்கு. இப்ப நான் உங்க வீட்டுக்குள்ள போய் எல்லார் கூடயும் பழகி அவங்க ஃபேமிலியில ஒருத்தி ஆயிருக்கேன். எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. நாம அடிச்சோம்னா அது பெரிய அடியா இருக்கணும். திரும்பி எழுந்திருக்கவே முடியாதபடி அப்படி இருக்கணும். அதுக்காக தான் நான் எதுவும் செய்யாம காத்துக்கிட்டு இருக்கேன். நான் கிளம்புறேன்.
ஏய், எனக்கு போன் பண்ணி கேட்டவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
நீ என்ன கேட்டா பேசுன, நான் அதுக்கு பதில் சொல்றதுக்கு?
மீனாட்சி வேண்டாம் சொல்லிட்டேன். நீ அவங்க வீட்டுக்கு போனதுல இருந்து ரொம்பவே மாறி போயிட்ட. ஏய், நம்ம சாப்பாடு செலவுக்கெல்லாம் என்ன பண்றது? நீ ஆட்டோ ஓட்டி கொண்டு வர்ற காசு செலவுக்கே பத்த மாட்டேங்குது. ஆட்டோக்கு டியூ வேற கட்டணும்.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு. நான் கிளம்புறேன்.
டேய், சாப்பிட்டுட்டாது போடி.
சுந்தர சார் வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், ஷோ, கேட்கவே மாட்டான்.
ஷோ, என்ன அவள ஆளை காணோம், என்ன ஆச்சோ தெரியலையே. ஷோ, போய் வேற நேரமாச்சு. படபடப்பா இருக்கே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறா.
ஏண்டி புருஷன் பேச்ச கேட்காம அந்த பொண்ணை போ போன்னு விரட்டி விட்டுட்டு இப்ப என்ன நடந்திருக்குமோ ஏது நடந்திருக்குமோன்னு புலம்பிட்டு கிடக்குற.
ம்
பெத்த அப்ப எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்னடி?
என்னமோ அந்த பொண்ணுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி பேசுறீங்க. அவ அந்த பையனை விரும்புனாங்கிற ஒரே காரணத்துக்காக சுந்தரன் நான் கையில கால்ல விழுந்து இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா? உங்களுக்கு சொன்னாலும் புரியாது, சுயமாவும் புரியாது.
ஏய், பொண்ணை பெத்தவங்கடி நம்ம கெத்தாதான் இருக்கணும். ஏய், என்னடி முறைக்கிற?
ம்
எதுக்குடி அந்த ஆள் கையில காலில் விழுந்து நம்ம பொண்ணை அந்த ஆள் பையனுக்கு கட்டி வைக்கணும்? அந்த ஆள் என்னடானா என் பொண்ணையும் மதிக்க மாட்டேங்கிறான், அதோட என்னையும் ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறான்.
உங்களை மதிக்கலேங்கிறது தான் உங்க பிரச்சனை இல்ல. நம்ம ஒழுங்கா நடந்துகிட்டா நமக்கு தேவையான மரியாதை வந்து சேரும். அத்தா, எந்த பிரச்சனையும் இல்லாம என் பொண்ணு அந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ற மாதிரி அருள் புரி.
நீ வேணா பாரு, அந்த வெட்டி பைய பிரபுவை எக்கேடோ கெட்டு போடான்னு வெட்டி விட்டு செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி என் பொண்ணு திரும்பி வராளா இல்லையான்னு பாரு.
என்ன அப்பா நீங்கெல்லாம்?
<laughs> அங்க பாரு, சிங்கத்துக்கு பிறந்த சிங்க குட்டி செவுத்துல அடிச்ச பந்து எப்படி வர்ற பத்தியா? வாமா கங்கா, நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். வா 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 வா. <laughs>
வாமா, அங்க என்ன நடந்துச்சு? போனவ திரும்ப வந்துட்ட, ஏதாவது சொன்னாங்களா?
ஏமா, யாரோ என்னமோ சொன்னாங்கிறதுக்காக நீ இந்த வீட்டை விட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்க. நீ போயிருக்க கூடாதுமா.
ஏய் கங்கா, கங்கா, ஏய்
டேய் வாடா கிளம்பலாம்.
எங்கம்மா?
அந்த வீட்டுக்கு.
அந்த வீடுனா தாத்தா வீடா? ஐ ஜாலி.
ஆமா, உங்க அப்பா வீட்டுக்கு.
ஏய், என்னடி இது? குழந்தைகிட்ட போய் அப்பா வீடு தாத்தா வீடுன்னு நம்ம வீட்டுக்கு போறோம்னு சந்தோஷமா சொல்லுடி.
ஏய், அவன் எங்கடி போறேன்னு சொன்னா? ஏமா எங்கம்மா போற நீ?
என் புருஷன் வீட்டுக்கு.
ஏய் ஏமா, நான் அவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன், மறுபடியும் புருஷ வீட்டுக்குங்கிற.
ம், கேட்டுக்கோங்க.
வாடா.
ஏ ஏமா ஏமா கங்கா, இந்தம்மா சொல்றதை கேளுமா.
போடா. ஏங்க
ஏமாடி கங்கா, இங்க பாருமா, அப்பா சொல்றதை கேளுமா, இங்க பாரு.
ஏங்க நில்லுங்க.